அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. உண்மை பேசுவதால் கிடைக்கக்கூடிய பயன் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. ஒருவர் உண்மையை மட்டுமே பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறார், உண்மையாளராக நடந்து கொள்ள முயற்சி செய்கிறார் என்றால் அவரை பார்த்து இந்த உலகம் ஏமாளி என்று கேலி செய்கிறது, பிழைக்க தெரியாதவர் என்று பட்டம் கொடுக்கிறது. நீங்கள் உண்மை பேசிவிட்டால் இந்த உலகம் தலைகீழாகி விடுமா? நீங்கள் ஒருவர் மட்டும் உண்மையாளராக நடப்பதால் என்ன பயன் ஏற்பட போகிறது என்றெல்லாம் ஏளனமாக பேசுகிறார்கள். உண்மை பேசுவதால் என்ன பயன் கிடைக்கும் என்ற கேள்விக்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய பதில் புகாரி எனும் நூலில் 6094வது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. உண்மை நன்மைக்கு வழிகாட்டும், நன்மை சுவனத்திற்கு அழைத்துச் செல்லும். ஒரு மனிதர் தொடர்ந்து உண்மை பேசிக் கொண்டிருந்ததன் காரணமாக அல்லாஹுவின் பதிவேட்டில் அவர் உண்மையாளர் என்று பதிவு செய்யப்படுவார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பானவர்களே, நாம் உண்மையை பேசியதன் காரணமாக, உண்மையாளராக நடந்து கொண்டதன் காரணமாக நமக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். அந்த நன்மைகளை கொண்டு நாம் சுவனம் செல்ல முடியும். சுவனம் செல்ல வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரும் கடுமையாக உழைக்கிறார்கள். மிக எளிமையான முயற்சியில் ஒரு மனிதர் சுவனம் செல்வதற்கு உண்மை பேசுதல் உதவியாக இருக்கிறது என்பது மிக பெரும் பாக்கியம். மேலும் ஒரு மனிதர் தொடர்ச்சியாக உண்மையை பேசிக் கொண்டிருந்த காரணத்தால் அல்லாஹுவின் பதிவேட்டில் அவருக்கு உண்மையாளர் என்ற அடையாளம் கிடைக்கிறது. இது மிகப்பெரிய பாக்கியம். உண்மை பேசுவதால் என்ன கிடைக்கும் என்று கேட்கிறார்களே, மக்கள் நம்மை பாராட்ட வேண்டும், மக்களிடத்தில் நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக யார் யாரோ என்னென்னவோ செய்கிறார்கள். ஆனால் எளிமையான முயற்சியாக ஒருவர் உண்மை பேசியதால் அல்லாஹ்விடத்தில் அவருக்கு உண்மையாளர் என்ற அங்கீகாரம் கிடைத்துவிட்டது. இதைவிட வேறு பெரிய கூலி வேறு எதுவாக இருக்க முடியும்? எனவே இயன்றவரை உண்மையை பேசுவோம், உண்மையாளராக நடந்து கொள்வோம், மறுமையில் வெற்றி பெறுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.